ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Moonstyle boutique. இன்றைக்கி நம்ம பியூர் ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான பேங்கிள்ஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண இன்னும் நல்லா ஷைனிங் ஆகும் உங்களுக்கு. உங்களோட பாடி டெக்ஸ்சரை பொறுத்து இதோட கலரும் சேஞ்சஸ் ஆகும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு போகிறது முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வாங்க இப்போ டிசைன்ஸ் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான அந்த ஒரு ஃப்ளவர் டிசைன் இருக்கிற மாதிரி இந்த பேங்கிள்ஸ். ஆக்சுவலாக இது உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ் இருக்கும். நல்லா உருட்டமாக இருக்கும், நல்லா திக்காகவே இருக்கும். Because நானும் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது கிட்டத்தட்ட நான் 1.5 இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டுருக்க பேங்கிள்ஸ் தான் உங்களுக்கு இது. நான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ லைஃப் ரொம்ப நாள் வரும். என்னோடய பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா இதோட கலர் சேஞ்ச் ஆகும். அகெயின் நார்மல் ஆகும்போது கலர் சேஞ்ச் ஆகும். பட் நல்லா ஷைனிங்காக நல்லா கோல்டு லுக் கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஆக்சுவலாக இதோட பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். டூ பேங்கிள் வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்போ பொங்கல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஃபோர் பேங்கிள்ஸ் எடுக்கும்போது 499 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். 499 எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இது உங்களுக்கு வாங்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் அண்ட் சைஸஸை மென்ஷன் பண்ணிக்கோங்க. நம்மளோடது வந்து 24 to 28 இருக்குது. அதாவது 24, 26, 28 மூணுமே ஸ்டாக் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேங்கிள்ஸ் வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃபோர் பேங்கிள்ஸ் வந்து 499 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட்டு டிசைன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ளைனாக ஃபுல்லாகவே ரொம்ப ப்ளைனாகவே இருக்கிற மாதிரி இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேங்கிள் வந்து உங்களுக்கு 250 வரும் உங்களுக்கு. இதுவே நீங்கள் ஃபோர் பேங்கிள்ஸாக எடுக்கும்போது உங்களுக்கு 499 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். தமிழ்நாடு 60 ருபீஸ் வரும் உங்களுக்கு ஷிப்பிங்கு. அதர் ஸ்டேட்டு 100 ருபீஸ் வரும் உங்களுக்கு. மேக்ஸிமம் 1 ஆர் 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஸோ உங்களுக்கு இந்த பேங்கிள்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்னும் நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு எஸ் பேட்டர்ன். ஆக்சுவலாக இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு இந்த எஸ் பேட்டர்னில் இருக்கிற இந்த டிசைன்ஸில் இருக்கிறது. இதுவும் இப்போ நம்மக்கிட்ட ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இது வேணுமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. டூ பேங்கிள்ஸ் வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும் உங்களுக்கு. இதுவே நீங்கள் ஃபோர் பேங்கிள்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு 499 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ பொங்கல் ஆஃபருக்காக நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துன்னு வரோம். மேக்ஸிமம் எல்லா கலெக்ஷன்ஸுமே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு வரோம். ஸோ நம்மளோட சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பொங்கல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இனி நிறைய ஸ்டாக்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போவும் ஸ்டாக்ஸாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மளோடது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்கிற இந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது ஒரு உருட்டு மாடல் இல்லையா, அதுவும் ப்ளைன் தான். பட் அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்சஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளாட்டாகவே இருக்குது இல்லையா, இது கொஞ்சம் உருட்டியாக இருக்கும், இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். பட் ரெண்டுமே ப்ளைன் பேங்கிள்ஸ் தான். ஸோ உங்களுக்கு எது வேணும்ன்ட்டு கரெக்டாக மென்ஷன் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. டூ பேங்கிள்ஸ் வந்து 250 வரும் உங்களுக்கு. ஃபோர் பேங்கிள்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு 499 ஃப்ரீ ஷிப்பிங் வரும்.
499 free shipping. ரொம்ப அழகாக இருக்கும். ஃபார் டெய்லி வேர்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஐம்பொன்னுன்றது நம்மளோட பாடிக்கு யூஸ் பண்ணும்போது அந்தளவுக்கு நல்லது. The same time regular வேறுன்னும் போது நம்மளோட பாடி டெக்ஸ்சரை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பாடி வந்து நம்மளுக்கு ஹீட்டாக இருந்துச்சுன்னா அதோட பேங்கிள்ஸை ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பேங்கிள்ஸ். இது உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஸோ நம்மளது எல்லாமே எப்போவுமே ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் மட்டுமே எப்போவுமே நல்லா மூவிங் ஆகும். ஸோ உங்களுக்கு வேணுமா? ஸோ வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா டிசைனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் திக்காகவே இருக்கும். எனக்கு இல்லை இவ்வளோ திக்கு வேண்டாம், கொஞ்சம் தின்னாவே இருக்கட்டும் அப்படின்னா இந்த 4 பேங்கிள்ஸு. இது நான் ஆக்சுவலாக பார்க்க தான் தின்னாக இருக்கும். பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நல்லா வெயிட்டாகவே இருக்கும். அந்தளவுக்கு இது ஃபினிஷிங்கும் நல்லா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான டிசைன்ஸோட சரி. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 4 பேங்கிள்ஸ் வந்து 499 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். 4 பேங்கிள்ஸ் 499 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா 2 to 8 size மட்டும் தான் இருக்குது. 2 2 2 4 2 6 2 8 மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. ஒரே ஒரு டிசைனில் மட்டும் 2 10 இருக்குது. இந்த டிசைனில் மட்டும் 2 10 அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 2 10 சைஸு. இந்த மாதிரி வீடியோஸ்க்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். Thank you so much வாட்சிங் this video.